Hi sisters, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னுமே நம்ம யூடியூப் சேனலில் ரெகுலராக வீடியோ எப்பயும் போல் வரும். எல்லோரும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு முக்கியமான அப்டேட் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆரி ஒர்க் ஆன்லைன் கிளாஸ் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் உண்டு. இன்னொன்று, பெஸ்ட்டாக பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே அதை விட இன்னும் கொஞ்சம் மேலே போய் வேறு ஒரு ப்ரைஸும் நம்ம தரப்போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் ப்ரொஃபஷ்னலாக ஆரி ஒர்க் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஃபீஸ் நம்ம வந்து பிரித்து பிரித்து வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கிளாஸ் இருக்குது. ஃபோர் டைப் ஆஃப் கிளாஸ் இருக்குது. ஸோ ஆரி ஒர்க்கை நான் ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டைப் செகண்ட் டைப் கற்றுக்கலாம். இல்லை நான் வந்து ஸ்டிச்சஸ் மட்டும் கற்றுக்கிட்டா போதும், நான் வந்து மற்ற இமேஜை பார்த்து நான் ஸ்டிச்சஸ் போட்டு நான் சேல்ஸ் பண்ணால் போதும் அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக தௌசண்ட் ருபீஸ்க்கு டூ தௌசண்ட்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் அதை கற்றுக்கலாம். ஸோ நல்லா நான் ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கிட்டு ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நான் வந்து டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைப் ஒன் டைப் டூ எடுத்திங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் எல்லாருக்கும் நாங்கள் கொடுப்போம். பெஸ்ட்டாக பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் அட்வான்ஸ்டாக ஏதாவது ஒரு ப்ரைஸ் நாங்கள் தருவோம். ஸோ ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம கற்றுக்கலாம் ஆரி ஒர்க்கை. வெளியில் எங்கேயும் போய் அலைய தேவையில்லை. டெய்லி நம்ம ரெடி ஆகிட்டு வெளியில் போய் கற்றுக்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ வீட்டில் இருந்துக்கிட்டே நமக்கு கிடைக்கிற டைமில் நம்ம ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு அது நல்ல ப்ரொஃபஷ்னலாகவும் கற்றுக்கிட்டு எந்த மாதிரி வேலை நம்ம போகிறது, எந்த மாதிரி போனால் நம்ம பிஸ்னஸ் நல்லா பண்ணலாம், இவ்வளோ பேருக்கு நடுவில் நிறைய பேர் ஆரி ஒர்க் கற்றுக்குறாங்க, இவ்வளோ பேருக்கு நடுவில் நம்ம எப்படி சூப்பராக பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸில் நம்ம இறங்கணுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஐடியா இருக்கிறவங்க ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். இல்லை ஸோ நான் யூடியூப் பார்த்துமே நான் கற்றுக்கிறேன், உங்கள் சேனலை பார்த்தே நான் கற்றுக்கிறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் சேனலில் வர வீடியோஸை பார்த்து கற்றுக்கோங்க. ஆனால் எல்லோரும் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எதுவாக இருந்தாலுமே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் நமக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். ஸோ எல்லாருமே எது கற்றுக்கிட்டாலுமே ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்ஸ்க்கு போகலாம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோ பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னா, நம்ம பீட்ஸ் ஸ்டிச் பார்க்க போகிறோம். சுகர் பீட்ஸை வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது, எந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுறது, எந்த மாதிரி ஷார்ப்பான எட்ஜஸ் கொண்டு வர்றது எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம முக்கியமான டிப்ஸ்லாம் சொல்லும்போது அதை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லோரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது சுகர் பீட்ஸு. ஸோ எல்லோரும் இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போனா தான் சீக்கிரம் உங்களுக்கு கருக்காது. ஸோ வாங்க பார்க்கலாம். சுகர் பீட்ஸுக்கு நம்ம இந்த மாதிரி நீடிலில் வந்து ஒல்லியாக இருக்கும். ஸோ த்ரெட்டுக்கு ஒரு நீடில் இருக்கும். நீ சுகர் பீட்ஸு பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கும். இந்த நீடில் தான் யூஸ் பண்ணணும். இது வந்து அயன் நீடில். அந்த மாதிரி த்ரெட் சுற்றி வச்சுருக்கேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, ஒல்லியாக இருக்கும். ஸோ இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு சூயிங் த்ரெட்டு, அதாவது மிஷின் த்ரெட்டும் யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நரம்பு த்ரெட்டும் யூஸ் பண்ணலாம். பிகினர்ஸ் வந்து இந்த நரம்பு த்ரெட்டை யூஸ் பண்ணுங்கள். அப்போனா தான் உங்களுக்கு நல்லா கை ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ இதில் வந்து எண்டு not போட வராது. ஸோ என்ன பண்ணுங்கன்னா ஒரு சுகர் பீடு எடுத்து கோர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கோர்த்து காமிக்கிறேன். இந்த மாதிரி சுகர் பீடு எடுத்து கோர்த்துக்கிட்டு முடிச்சு போட்டுக்கோங்க. ஸோ கீழே வந்து நம்ம ஸ்டிச் போடும்போது ஜரி த்ரெட்டில் வந்து நம்ம லைட்டாக பிடிச்சாலே போதும். ஆனால் இந்த இந்த நைலான் த்ரெட்டில் வந்து நம்ம லைட்டாக பிடிச்சோன்னா நமக்கு கை வழுக்கும். ஸோ என்ன பண்ணணும்னா உங்கள் விரலில் நல்லா ரெண்டு சுற்று சுற்றிக்கிட்டு பிடிச்சிக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு கை வழுக்காமல் இருக்கும் இந்த நைலான் த்ரெட்டில். அப்போனா தான் மேலே இழுக்கும்போது உங்களுக்கு ஸ்மூத்தாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி சுகர் பீடை எப்படி எடுக்கணும்னா உங்கள் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் வச்சு நீங்கள் வந்து நீடில் பிடிச்சிருப்பீங்க. ஸோ இப்போ இதை பீட்ஸை எடுக்கும்போது கீழே ஒரு லைட்டாக அமுக்கிட்டு உங்கள் பாம்பு விரல், அதாவது நடு விரல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த விரலில் தான் நம்ம பீட்ஸை மேலே இழுக்கணும். ஸோ பாருங்கள் நான் எப்படி எடுக்கிறேன்னு. நடு விரலை வச்சு தான் மேலே வந்து சுகர் பீடை மேலே எடுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் எடுக்கணும். அந்த நடு விரலுக்கு பக்கத்து விரலையுமே நம்ம யூஸ் பண்ணலாம். அது போக போக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நடு விரலை வச்சு மேலே நீங்கள் இழுத்து விட்டுக்கோங்க, கீழே தள்ளியும் விட்டுக்கோங்க. ஸோ இப்படி தான் எடுக்கணும். முக்கியமாக இப்போ பாருங்கள், கீழேருந்து நான் த்ரெட்டை எடுக்கிறேன். மேலே த்ரெட்டை எடுத்துட்டேன். ஸோ எடுத்துட்டு இந்த நைலான் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் பின்னாடி ஒரு குட்டி செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. நூலை எடுத்த உடனே பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்காதீங்க. பின்னாடி ஒரு குட்டி ஸ்டிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும். ஸோ எங்கேருந்து எடுக்கிறோமோ அதுக்கு பின்னாடி போட்டுட்டு ஸோ பாருங்கள், ரெண்டு ரெண்டாக தான் நம்ம கோர்க்கணும். சுகர் பீடை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ரெண்டாக கோர்க்கணும். அப்போனா தான் நமக்கு நல்லாயிருக்கும், நீட் ஃபினிஷிங்காக இருக்கணும். அதிகமாக கோர்த்துறவே கூடாது. மினிமம் ஒன்று ஆர் டூ தான் மேக்ஸிமம், அதுக்கு மேலே போடக்கூடாது. இப்போ பாருங்கள், க்ளோஸ்அப்பில் நான் எப்படி ஸ்டிச் போகிறேன்னு காமிக்கிறேன். இப்போ ரெண்டு பீட்ஸ் எடுத்து உள்ளே தள்ளிட்டு அப்படியே உள்ளே குத்தி ரொட்டேட் பண்ணி செயின் போடுறேன். நம்ம செயின் போடுவோம்ல நார்மலாக, அதே தாங்க. அந்த செயின் அடுத்து போடுறதுக்கு முன்னாடி ரெண்டு பீட்ஸை வந்து நம்ம கோர்க்கிறோம். அப்படி ஏற்கனவே போட்ட செயினுக்குள்ளே குத்தி இன்னொரு செயினுக்கு நூல் எடுப்போம் பார்த்தீங்களா, அதே தான், வேறு எதுவுமே இல்லை. ஸோ வந்துட்டு இப்படி தான் போடணும். இப்போ அடுத்த செயின் போடுறதுக்கு முன்னாடி, குத்தி நூல் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெண்டு பீடை வந்து சேர்க்க போகிறோம்.
இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு சதுரம் ஷேப் போட்டு காமிக்க போகிறேன். இப்போ வந்துட்டு நம்ம இங்கே ஒரு குட்டி செயின் போட்டாச்சு, ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம திருப்பணும். ஸோ நம்ம வந்து நூல் த்ரெட்டில் வந்து ஆப்போசிட்டில் வந்து நம்ம லாக் வைப்போம். இங்கே அப்படி வைக்கக்கூடாது. ஒரு லாக் போட்டுட்டு செயின், குட்டி செயின் போட்டுட்டு ஏற்கனவே போட்டோம்ல ரெண்டு ரெண்டு பீட்ஸ் சேர்த்துருப்போம்ல, அந்த ரெண்டு பாசிக்கு நடுவில் போய் ஒரு செயின் போட்டு அந்த நூலிலேருந்து தான் நம்ம வந்து அடுத்த பீட்ஸை வந்து ஜாயின் பண்ணணும். பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு. இப்போ அடுத்த ரெண்டு செயின் ரெண்டு ரெண்டு பாசியாக தான் கோர்க்கணும். அப்போனா தான் நம்ம ஃப்ரேம் விட்டு கலட்டும் போது நம்ம வந்து அந்த பீட்ஸ் கோர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து கோணல் மாணலாக தெரியாது. நீங்கள் ஒரு மூணோ நாலோ சேர்த்துட்டீங்க அவசரத்துக்குன்னா ஒரு ஃப்ரேம்லேருந்து துணியை கலட்டும் போது நமக்கு அசிங்கமாக கோணல் மாணலாக தெரியும். ஸோ ரெண்டு ரெண்டாக தான் மேக்ஸிமமே ரெண்டு ரெண்டு பீடாக தான் சேர்க்கணும். பெரிய பீடுனா ஒன்று ஒன்று சேர்க்கலாம். ஸோ ரெண்டு மூணுன்னு சேர்த்துறாதீங்க. பெருசில் பெருசில் ஒன்று, குட்டி சுகர் பீடில் ரெண்டு ரெண்டு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நான் திருப்ப போகிறேன். திருப்புறதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு குட்டி செயின் போட்டுட்டு ஆப்போசிட்டில் லாக் போடக்கூடாது, செயின் போடக்கூடாது. ஸோ அப்படியே முன்னாடி கொண்டு போய் ஏற்கனவே ரெண்டு பாசி கோர்த்துருக்கோம்ல, அது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாசியை சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு குட்டி செயின் போடுறேன். பக்கத்தில் ஒரு குட்டி செயின் போட்டுட்டு அப்படியே பின்னாடி கொண்டு வந்து ரெண்டு பாசிக்கு நடுவில் அந்த செயின் போட்டு அங்கேருந்து தான் நம்ம பாசி அடுத்து கோர்க்க ஆரம்பிக்கணும், ஸ்டிச் போட ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஷார்ப்பான எட்ஜு சூப்பராக இருக்கும். ஸோ த்ரெட்டுக்கு நம்ம ஆப்போசிட்டில் குட்டி லாக் போடுவோம். இங்கே அப்படி கிடையாது. ஏற்கனவே போட்ட ரெண்டு பீட்ஸுக்கு நடுவில் போயிட்டு ஒரு செயின் போட்டு அப்படியே நம்ம செயின் போட பீட்ஸை வந்து கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இப்போ பாருங்கள், இதுக்கு எப்பயும் போல் நம்ம எண்டு not போடுவோம்ல, அந்த எண்டு நாட்டை வந்து இங்கே போட்டுக்கோங்க. ஸோ எப்போயுமே ஃபினிஷ் பண்ணும்போது ஒரு குட்டி செயின் போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து முக்கோணத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து சென்டர்லேருந்து எங்கேனாச்சும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ என்ன சொல்லியிருக்கேன்னா, பின்னாடி ஒரு செயின் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பீட்ஸை ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்கேன்ல. ஸோ அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ இங்கே ஷார்ப்பான எட்ஜு எப்படி கொண்டு வருதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். பீட்ஸை ரெண்டு ரெண்டாக கோர்த்துக்கிட்டே போகிறேன். இப்போ அந்த ஷார்ப்பான எட்ஜுக்கு நான் மேலே கொண்டு போகிறேன் பாருங்கள். கொண்டு போயிட்டு நம்ம வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலே ஒரு கண்டிப்பாக ஒரு பீட்ஸ் வைக்கணும். வச்சுட்டு ஒரு குட்டி செயின் போட்டுட்டு அப்படியே கீழே கொண்டு வரோம். கீழே கொண்டு வந்து ரெண்டு பாசிக்கு நடுவில் ஒரு செயின் அப்படியே செயின் போட்டுட்டு அங்கேருந்து எடுக்கிற நூலில் ரெண்டு பாசியை கோர்க்கிறோம். ஸோ பாருங்கள், நமக்கு இங்கே ஷார்ப்பான எட்ஜு அழகாக கிடச்சிருக்கும். எப்போவுமே நீங்கள் வரைகிறீங்கல்ல, ஒரு இப்போ முக்கோணம் வரைஞ்சிருக்கோம், அந்த கரெக்டாக வரைஞ்சதிலோடு நம்ம ஸ்டாப் பண்ணக்கூடாது. அந்த வரைஞ்சதுக்கு அதிகமாக ஒரு பீடு வைக்கணும் நம்ம. அப்போனா தான் நமக்கு ஷார்ப்பான எட்ஜு கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், பீட்ஸ் ரெண்டு ரெண்டாக நான் ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். ஸோ இந்த இடத்துல ஒரு பீட்ஸ் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன்னா வச்சுட்டு ஒரு செயின் போடுறேன் பாருங்கள். ஒரு செயின் போட்டு அப்படியே பின்னாடி திருப்பி ரெண்டு பாசிக்கு நடுவில் நான் ஒரு செயின் போட்டு அதிலிருந்து அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்படி பண்ணால் தான் நமக்கு ஷார்ப்பான எட்ஜு பீட்ஸில் கிடைக்கும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக ஷேப்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இமேஜில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ நிறைய பீட்ஸை லோட் பண்ணி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணாதீங்க. ரெண்டு ரெண்டாக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு கை நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபினிஷ் பண்ணும்போது வெளியில் ஒரு லா செயின் போட்டுட்டு அப்படியே நான் அந்த நூலை உள்ளே கொண்டு வரேன். உள்ளே கொண்டு வந்து ஒரு செயின் மேலே போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உள்ளேயும் வெளியிலையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும், நேராக கோடு வரும். நெக்ஸ்ட்டு இந்த திலகம் ஷேப்லேயும் எல்லோரும் கண்டிப்பாக பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ணி பழகுங்க. ஸோ சென்டர்லேருந்து எங்கேனாச்சும் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த எட்ஜில் இருந்து கூட எடுக்கலாம். பீட்ஸ் எங்கே இருந்தனாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம், உங்கள் இஷ்டம் தான். நான் சென்டர்லேருந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு தெரியும் ஷார்ப்பான எட்ஜுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வரைஞ்சதுக்கு மேலே ஒரு பீட்ஸை எக்ஸ்ட்ரா வச்சு ஒரு குட்டி செயின் போட்டு கீழே கொண்டு வந்து ரெண்டு பீட்ஸுக்கு நடுவில் ஒரு செயின் போட்டு அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அதே மாதிரி தான் நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. ஸோ ஷார்ப்பான எட்ஜு நமக்கு கிடச்சிருக்கா? ஸோ நெக்ஸ்ட்டு வாங்க இன்னொரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். ஸோ பீட்ஸில் இன்னொரு டிப்ஸ் இருக்குது. எந்த நாட்டுக்கு சிங்கிள் பீட்ஸாக வச்சு ஸ்டிச் பண்ணால் எப்படி எந்த நாட் போடணும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பாக்ஸு, இப்போ ஒரு இடத்துல நீங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டீங்க. இப்போ ஜரி த்ரெட்டில் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம், ஒரு ஃபுல்லாக எங்கே ஃபினிஷ் ஆகுதோ அங்கே ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டிச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது ஏற்கனவே போட்ட செயினில் இருந்து தான் நம்ம வந்து அடுத்த ஸ்டிச்சுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பீட்ஸில் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் நம்ம வரைஞ்சி உள்ளே வந்து ப்ளஸ் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இந்த இடத்துல எப்படி நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் டிப்ஸு. ஸோ ஷார்ப்பான எட்ஜுக்கு நான் எப்படியெல்லாம் பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் கரெக்டாக பண்ணிடுங்க. ஸோ இப்போ ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ நடுவில் இருக்க அந்த ப்ளஸ் மார்க்கை நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஸோ பாருங்கள், நான் இதுக்கு வந்து ஸோ இங்கேருந்து உள்ளே இருந்து நூலை எடுத்து பின்னாடி கொண்டு போய் ஒரு செயின் போட்டு அப்படியே மேலே இழுத்து கொண்டு வரேன் பாருங்கள். அப்படியே நான் செயினில் பீட்ஸை சேர்க்குறேன். ஸோ நம்ம வந்து நான் சொல்லியிருக்கேன்ல, நரம்பு த்ரெட்டில் வந்து ஒரு செயின் போடுறீங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் எடுக்கும்போது பின்னாடி ஒரு குட்டி செயின் போட்டு அப்படியே முன்னாடி இழுத்து வரணும்னு சொல்லியிருக்கேன்ல, அதே தான் நான் இப்போ பண்ணினேன். எத்தனை பேர் கவனிச்சிங்க? ஸோ இப்போ பாருங்கள், ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஃபினிஷ் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு ஒரு டைப் சொல்கிறேன் பாருங்கள். உள்ளே வச்சு ஃபினிஷ் பண்ணாமல் ஏற்கனவே போட்ட பீட்ஸுக்கு வெளியில் வச்சு ஃபினிஷ் பண்ணுங்கள். இது ஒரு டைப்பு. ஸோ இன்னொன்று பாருங்கள், இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல சொல்கிறேன். உள்ளேருந்து செயின் எடுக்கிறேன், அப்படியே பின்னாடி கொண்டு போய் ஏற்கனவே போட்ட பீட்ஸுக்கு பின்னாடி போய் ஒரு செயின் போட்டு அப்படியே உள்ளே கொண்டு வந்து எதுவுமே பண்ணாமல் அதே இதில் வந்து நான் பீட்ஸை கோர்க்கிறேன். ஸோ இந்த மாதிரி போடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இந்த இடத்துல கிராஸ் பண்ணணும். ஸோ என்ன பண்ணணும்னா உள்ளே வந்து நம்ம ஸ்டிச் போடக்கூடாது. அப்படியே அடுத்த நம்ம ஏற்கனவே போட்ட பீட்ஸுக்கு வெளியில் இந்த மாதிரி தான் கொண்டு வந்து போடணும் ஸ்டிச்சு. அப்போனா தான் உங்களுக்கு பக்கத்தில் ஒட்டி தெரியும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே உள்ளே போட்டுட்டிங்கன்னா தனித்தனியாக தெரியும். ஸோ உள்ளே ஸ்டிச் போடாமல் அப்படியே அடுத்த பீட்ஸுக்கு ஏற்கனவே போட்ட பீட்ஸுக்கு வெளியில் வந்து போடணும். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டாவது டைப் சொல்லித்தரேன். ஸோ உள்ளே வந்து நம்ம அப்போ தான் போடக்கூடாதுன்னே. ஸோ இப்போ உள்ளே போட போகிறோம். உள்ளே ஒரு செயின் போட்டுட்டு அப்படியே நம்ம முடிச்சு ஏற்கனவே போட்ட பீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில் ஒரு எண்டு not போடுறோம். இதையும் இதையும் பாருங்கள், உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் வந்து சிங்கிள் பீடாக பண்ண எண்டு not எப்படி போடணும்னு சொல்லியிருக்கேன், சொல் எண்டு not போடுறது சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு செயின் போடுறேன், பின்னாடி ஒரு குட்டி செயின் போட்டு அப்படியே அதிலிருந்து ஒரு பீட்ஸை சேர்த்து முன்னாடி லாக் போட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு செயின் போட்டாச்சு. இப்போ நம்ம நார்மலாக போடுற எண்டு not போடக்கூடாது. ஸோ நம்ம போட்டு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா அந்த பெரிய செயினை அப்படியே இந்த பீட்ஸுக்கு பின்னாடி கொண்டு வந்து அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டு கீழே இழுத்தீங்கன்னா லாக் விழுந்துடும். ஸோ அந்த பீட்ஸ்குள்ளே போய் மாட்டிக்கிறோம். இது ஒரு எண்டு நாட்டு. சிங்கிளாக போடும்போது இந்த மாதிரி நம்ம எண்டு not போடணும். ஸோ நான் என்னோடய டிப்ஸ் வீடியோவில் டிப்ஸ் த்ரீயில் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவில் பாருங்கள், பீட்ஸில் வந்து நம்ம எப்படியெல்லாம் எண்டு not போடலான்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ என்னோடய யூடியூப் சேனலில் இருக்கும், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஒரு செயினுக்கு நூல் எடுத்து பின்னாடி ஒரு செயின் போட்டு அப்படியே இழுக்கிறோம் பாருங்கள். அப்போனா உங்களுக்கு முடிச்சு போட்ட மாதிரி தெரியும். ஸோ இந்த நைலான் த்ரெட் வந்து கொஞ்சம் விலகும். ஸோ அதனால் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஜரி த்ரெட்டுக்குமே இந்த மாதிரி ஒரு செயினை நீங்கள் போடுறதுக்கு நூல் எடுக்கிறீங்கன்னா பின்னாடி ஒரு லாக் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டினியூ பண்ண ஆரம்பிங்க. இது வந்து கரெக்டான ப்ரொசீஜர். ஸோ பாருங்கள், நூலை எடுக்கிறேன், பின்னாடி ஒரு லாக் போட்டு பீட்ஸை உள்ளே சேர்க்குறேன்.
அப்படியே முன்னாடி ஒரு செயின் போட்டு நல்லா பெருசாக இழுத்து விட்டு அந்த பீட்ஸ்க்கு பின்னாடி போய் மாட்டி விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி சிங்கிளாக போடும்போது ரெண்டு நாட் போட்டுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் ஒரு ஷேப்ஸ்லேயோ இமேஜ்லேயோ எல்லோரும் நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்களாகவே செக் பண்ணுங்கள். பின்டரெஸ்ட் ஆப்பில் ஏகப்பட்ட இமேஜ் நமக்கு கொட்டி கிடக்கு. ஸோ அதில் பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸில் சேரணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் சர்டிஃபிகேட் உண்டு.